Bonda பண்ணுறதுக்கு ஒரு கப்பளவு மைதா எடுத்துக்கோங்க. கால் கப்பளவு கடலை மாவு, கால் கப்பளவு அரிசி மாவு. போண்டாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. வீட்டில் நம்ம யூஸ் பண்ணுற சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே ட்ரையாக நல்லா கலந்துக்கோங்க. இப்போ மாவு எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டாச்சு. பொடியாக நறுக்குன பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். பொடியாக நறுக்குன பச்சை மிளகாய், பொடியாக நறுக்குன கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிக்கலாம். ஃபைனலாக இது கூட ஒரு கால் கப் அளவு தயிர் சேர்த்துக்கோங்க. லைட்டாக புளிப்பாக இருக்கணும், அதுக்காக தான் தயிர் சேர்க்குறோம். இது வந்துட்டு நம்ம இட்லி மாவு இருக்குது பார்த்தீங்களா, மீதான இட்லி மாவில், அதாவது ஒரு நாள் நம்ம செஞ்சு புளிச்சிருக்கும் பார்த்தீங்களா, அந்த இட்லி மாவில் கூட இந்த bonda பண்ணலாம். தயிரை ஸ்கிப் பண்ணிவிட்டு அந்த மாவை கூட நம்ம ஆட் பண்ணி இந்த bonda பண்ணலாம். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ இதோட பதம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம இட்லி ஊற்றோம் பார்த்தீங்களா, அந்த அளவு இந்த பதமாக இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம bonda போடுறதுக்கு சரியாக இருக்கும். ஈவினிங் டைமில் டக்குன்னு டீ வச்சுட்டு ஏதாவது காரசாரமாக ஒரு bonda சாப்பிட்ணுன்னா கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதே டைமில் மழை வரும்போது நமக்கு bonda சாப்பிடணும்னு தோணும் இல்லைங்களா, அந்த டைமில் கூட ஈஸியாக இந்த bonda டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். மறக்காமல் அதை ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு அட்டகாசம். ஃபைனலாக இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணி கலந்துக்கோங்க. பெருங்காயத்தூள் ஆட் பண்ணி பண்ணிங்க அப்படின்னா நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும். அதுவும் இல்லாமல் ரொம்ப ஹெல்த்தியானது கூட. கொஞ்சமாக ஆட் பண்ணி இந்த மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. அவ்வளோதான், கலந்தாச்சு. bonda போடுறதுக்கு மாவு தயாராகிடுச்சு. இப்போ இந்த மாவை ஊற வைக்கணும் அப்படிங்கிற எந்த அவசியமும் இல்லை. அவ்வளோதான், கலந்ததுக்கப்புறம் நம்ம bonda சுட்டுக்கலாம். பொரிக்க தேவையான அளவு ஆயில் சேர்த்து நல்லா சூடு பண்ணியாச்சு. இப்போ இதில் ஒரு கரண்டி மாவு எடுத்து நம்ம ஆயிலில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சின்ன சின்ன உருண்டையாக நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா கொஞ்சமாக ஊற்றுனீங்கனாலே போதும், நல்லா புசு புசுன்னு உப்பி வரும். பாருங்கள் எப்படி உப்பி வருது அப்படின்ட்டு. இதுக்கு சேஃபாலாம் ஊற்றணுன்ற எந்த அவசியம் இல்லை, எப்படி வேணாலும் ஊற்றலாம். பாருங்கள் சூப்பராகவே உப்பி வந்திருக்கு அப்படின்ட்டு. பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு ஊற்றின இந்த bonda ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரியே எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த bonda வந்துட்டு நீங்கள் மைதாவில் தான் பண்ணணுன்றல, கோதுமை மைதாவுக்கு பதிலாக கோதுமை சேர்த்து கூட இதே மாதிரியே நீங்கள் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்க்கலாம். bonda அந்தளவு நல்லா சூப்பராக வரும்.
போண்டாவோட ரெண்டு சைடுமே நல்லா பொன்னிறமாகவே ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா புசு புசுன்னு சூப்பரான போண்டா ரெடி ஆயிடுச்சு. போண்டா எல்லாத்தையுமே நல்லா பொரிச்சு எடுத்தாச்சு. பார்க்கவே எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பார்த்தீங்களா இந்த போண்டோ. இந்த போண்டா கூட டீ வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். மறக்காமல் இந்த ரெசிபி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது போன்ற நம்ம வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்ம ஆர்ஜி ஃபேமிலி கிச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.